ரேஷன் கடையில் பொருள் வாங்குபவர்களுக்கும் மற்றும் ரேஷன் கார்டு புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கும் பெயர் நீக்கம் செய்யப்பட்ட காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த மூன்று விதமான அப்டேட் தான் இந்த ரேஷன் கடையில் பார்க்க போகிறீங்க. ரேஷன் கார்டு வச்சுருக்கவங்களுக்கு அது என்ன அப்டேட்டுன்றத முழுமையான தகவலாக பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் தகவலே பார்த்தீங்கன்னாக்கா, ரேஷன் கடையில் நடக்கும் அசத்தல் மாற்றம், விரைவில் சிறுதானியங்கள் வழங்க திட்டம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அமைச்சர் அறிவிப்பு. சக்கரபாணி ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ரேஷன் கடையில் சிறுதானியங்கள் வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. அதன்படி தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடையில் கம்பு, சாமை, வரகு, குதிரைவாலி, திணை உள்ளிட்ட சிறுதானியங்கள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட உள்ளதாக சொல்லியிருக்காங்க. முதற்கட்டமாக தருமபுரி அண்ட் நீலகிரி மாவட்டத்தில் தொடங்கியிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் இந்த புதிய திட்டத்தின் மூலம் அரிசி பெறும் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களும் விருப்பத்தின் அடிப்படையில் வாங்கிக் கொள்ள முடியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடையில் இப்போ வந்து சிறுதானியங்கள் மட்டும் இல்லாமல் கூடவே கோதுமையும் கொடுத்துட்டு வராங்க. கோதுமை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்து கிலோ வீதம் ஏ பதினஞ்சு கிலோ வாங்குறவங்களுக்கு பத்து கிலோ அரிசியும் ஐந்து கிலோ கோதுமையும் கொடுத்துட்டு வந்திருந்தாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஏழு லட்சத்தி இருபத்தையாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு மெட்ரிக் டன் கோதுமை விலை இல்லாமல் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணிவிட்டு புதிதாக அப்ளை பண்ணியவர்களுக்கு ஒரு முக்கிய அப்டேட் கொடுத்துருக்காங்க. ரேஷன் தமிழ்நாட்டில் கடந்த சில மாதங்கள் பல லட்சம் பேர் புதிய ரேஷன் கார்டுகள் விண்ணப்பித்திருந்தன. அதில் ரெண்டு புள்ளி எண்பது லட்சம் பேர் விண்ணப்பித்திருந்தன. அதில் ஒன்று புள்ளி எண்பது லட்சம் புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்தவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள ஒரு லட்சம் குடும்ப அட்டைதாரர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரிபார்ப்பு பணி நடைபெற்று கொண்டிருப்பதாகவும் பல்வேறு மாற்றங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாற்றத்தின் மூலமாக ரேஷன் கார்டிலிருந்து பெயர் நீக்கம் செய்வதற்கு புதிய விதிமுறைகள் கடைபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் தங்கள் ரேஷன் கார்டை உரிமையாளர்களுக்கு ரேஷன் கார்டு வழங்குத்துறை வழங்கல் துறை வந்து வந்து பத்து கொடுத்துருக்காங்க. அந்த புதிய வழிமுறைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த நிலையில் புதிய முறைப்படி ரேஷன் கார்டிலிருந்து பெயர் நீக்க வேண்டும் என்றால் அதற்கான ஆவணங்கள் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். உதாரணமாக திருமணமாகி பெயர் நீக்கம் புதிய ரேஷன் பெற அவர்கள் திருமண சான்றிதழ் கொடுக்க வேண்டும். இறப்பு காரணமாக பெயர் நீக்கம் சான்றிதழுக்கு இறப்பு சான்றிதழ் கொடுக்கணும். தவறாக நீக்கப்பட்ட பெயர்கள் மீண்டும் சேர்க்க நேரடி நேரடி சோதனை செய்ய வேண்டும் என்னும் நேரடியாக சோதனை செய்து அந்த நபர் உள்ளார் என்று கண்டுபிடிக்கப்பட்ட பிறகே சேர்க்கப்பட வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ரேஷன் கார்டு தான் இப்போ கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன். இந்த மூன்று இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். ரேஷன் கடையில் சிறுதானியங்கள் வழங்கப்பட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெயர் நீக்கத்துக்கு கூடிய விரைவில் அப்டேட் கொடுக்க போகிறாங்க. பெயர் நீக்கம், புதிய ரேஷன் அட்டை அப்டேட்டு கொடுத்துருக்காங்க. புதிய ஓட்டங்கள். இந்த மூன்று விதமான தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.